ஹலோ ஃபேமிலி, ஆயிரம் வருட பழமையான ஊன் சோறு செய்யலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஊன் சோறை பற்றி உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஊன் சோறு உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க ஊன் சோறு செய்யலாம். மண் சட்டியில் அஞ்சாறு வரமிளகா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் அரோமா வரளவுக்கு வறுத்து பொடி பண்ணால் ஊன் சோறு மசாலா ரெடி. இப்போ அதே மண் சட்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ சின்ன வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு. தக்காளி நல்லா வதங்கினோன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ ஊன் சோறு மசாலாவை அதில் சேர்த்துக்கலாம். நாலரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊன் சோறு மசாலா வந்துச்சு, அதை அப்படியே சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்து நல்லா சுருளை வதக்கிட்டு ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி வச்சிருங்க. தண்ணி நல்லா தளதளன்னு கொதிக்கவும் அதில் நம்ம கழுவி வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரிசி நல்லா வெந்தோன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி மூடி வச்சு பத்து நிமிஷம் கழிச்சு எடுத்தீங்கன்னா சுட சுட ஆயிரம் வருட பழமையான ஊன் சோறு ரெடி.